கற்பூர காந்தி தேகாய பிரம்மமூர்த்தி தராய்ச்ச வேதசாஸ்திர பரிஜ்ஞாய தத்தாத்ரேய நமோஸ்துதே. அன்பான யூடியூப் நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கும்பராசி அன்பர்களுக்கு தமிழ் புத்தாண்டு எத்தகையான மகத்தான நன்மைகள் அள்ளித் தரப்போகிறது? என்ன சார், ஜென்ம சனியிலோ ஏராளமான துன்பங்கள், சொல்லிக்க முடியாத அளவுக்கு இழப்புகள் சந்தித்து வந்த கும்பராசி அன்பர்களுக்கு இனி அற்புதமான ஆண்டாக விஸ்வாவசு தமிழ் புத்தாண்டு அமையப் போகிறது. ஏன்னா ஜென்ம சனி ஏழரை சனி காலத்தில் நம்ம சொல்லிக்க முடியாத அளவுக்கு ஏராளமான கஷ்டங்கள் நீங்கள் அனுபவிச்சிருக்கீங்க. அதாவது இழப்புகள், பொருள் இழந்தது, உயிர் உயிர்கள் இழந்தது, ரொம்ப நேசித்த நான் சொந்த பந்தங்களில் நிறைய ஒரு இழப்பு என்பது ஏற்பட்டிருக்கிறது. பணம் போயிட்டு, தொழில் போயிட்டு, எல்லா வகையில் ஒரு தனி நபராக உறங்காத இரவுகள் ஏராளம் உண்டு. ஜென்மச்சனி ரெண்டரை ஆண்டு காலம் ஆட்டி படைத்தது, அவமானங்கள் நெருங்கியது, சொல்லிக்க முடியாத அளவுக்கு துன்ப துயரங்கள், பகிர்ந்துக்கிறதுக்கு ஆள் இல்லை, பக்கத்தில் இருக்கிறவனை கூட நமக்கு பகையாக மாறிவிட்டான், கூட இருந்தவன் குழி பறித்து விட்டான், சென்றவன் பூரா நமக்கு வந்து கேலியை செய்தான், ஏளனம் பேசினான். எல்லா வகையான அன்பு துன்பங்களெல்லாம் நீங்கள் சந்தித்து வந்தீங்க கும்பராசி நம்மளுக்கு. இப்போ அற்புதமான காலம். எதுக்கு அற்புதமான காலம்னு நாம் சொல்கிறோம்னா, கும்பராசி நம்மளுக்கு ஐந்தாம் வீட்டில் குரு வந்து பலமாக உட்கார்ந்துருக்கிறார். ஐந்தாம் வீட்டில் குரு பகவான் பலமாக உட்கார்ந்து நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார், ஒரு லாபஸ்தானத்தையும் பார்க்கிறார், உங்கள் ராசியும் பார்க்கிறார். எப்போ ஜென்ம ராசியாக ஜென்ம ராசியில இருக்கின்ற ராகுவை வந்து குரு பார்க்கிறாரோ, எங்கே சென்றாலும் நமக்கு ஒரு நல்ல அருமையான பலன்கள், எதிர்பாராத அதிருஷ்டங்கள் குவியும் என்பதில் உறுதி உண்டு. காரணம், அந்த ஜென்மத்தில் இருக்கின்ற ராகுன் வந்து குரு பார்க்கிறார், குரு பகவான் பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார். ரெண்டாம் வீட்டில் சனி பகவான் வந்து பலமாக உட்கார்ந்திருக்கிறார். ரெண்டாம் வீடு ஸ்தான பலம் சனி பகவானுக்கு இல்லாவிட்டாலும் சனி பகவான் மிதுன, அதாவது மீனத்தில் இருக்கிறதுனால உங்களுக்கு நிச்சயமான நன்மை அள்ளி தருவான்னு. காரணம், அமர அமர்கின்ற நட்சத்திரம் என்னது? புதனுடைய நட்சத்திரம். ஸோ புதன் உங்களுக்கு பாக்கியாதிபதியாக வர்றதுனால மிகப்பெரிய நன்மை உண்டு, யோகம் உண்டு. ஸோ பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. பாக்கியாதி ஆக எதிர்பாராத தனயோகம் இந்த கும்பராசி நம்மளுக்கு உறுதியாக நடக்கும். பத்தாம் வீட்டில் நமக்கு, அதாவது ஒன்பதாவது வீட்டில் பாக்கியஸ்தானத்தில் குரு பார்வை விழுகிறது.
எதிர்பாராத தனபாக்கியங்களை கொட்டும் அல்லவா? அந்த ராகுவை வந்து குரு பார்க்கிறார். ஸோ எதிர்பாராத தனவரவு என்பது உறுதியாகிறது அல்லவா? ரெண்டுல சனி வந்து நமக்கு நாக்கில் சனின்னு சொல்லுவார்கள். கவனத்தை வந்து பேசும்போது கவனமாக இருக்க வேண்டும், ஏழையில் இருக்கிறதுனால. ஏன்னா குடும்ப சனியாக வர்றதுனால குடும்பத்தில் சங்கடங்கள் உண்டாகும். பட் பொருளாதாரம் நல்ல பலன்கள், அற்புதமான பலன்களை ஏராளம் எடுத்து தரும். ஏற்கனவே சிக்கியிருந்த பணம் தேடி வரும். குடும்பத்தில் சலசலப்பு எல்லாம் நீங்கிவிடும். நல்ல ஒரு சண்டை சச்சரவுகள் அடங்கிவிடும். சொந்த பந்தங்களுக்குள்ள பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி போயிடும். நம்ம ஏளனம் கேலி பேசினவங்களெல்லாம் நம்மளை பாராட்டும் வகையில் அற்புதமான மாற்றங்கள் ஏற்றங்கள் தரக்கூடிய புத்தாண்டாக இந்த தமிழ் புத்தாண்டு ஏற்படி போகிறது. அதே நேரத்தில் ராகு கேத்துக்களுக்குள்ள நம்ம அதிகமாக மாட்டினதுனால குடும்பத்தில் கலகங்கள் வரும். கணவன மனைவிக்குள்ள ஒற்றுமை கொலையிறதுக்கு உண்டாகின வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். யாரை நம்பி எந்த கையெழுத்தும் போடக்கூடாது, முன்னெச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அதனால தான் நீங்கள் ஒவ்வொரு விஷயத்தில் கவனம். ஐந்தாம் வீட்டில் குரு பகவான் அமர்ந்து கொண்டு சூப்பரான யோகத்தை தருகிறார் உங்களுக்கு. தனாதிபதி லாபாதிபதி குரு வந்து சாதாரண ஆதிபத்தியங்களை பெறவில்லை கும்பராசி தனாதிபதியாக லாபாதிபதியாக வருகிறார். ரெண்டும் வந்து பணத்துக்கு சேர்ந்த ஆதிபத்தியங்களை தான். இந்த ரெண்டு தனாதிபதி எதிர்பாராத தனவரவு என்பது, லாபாதிபதி செய்யும் தொழிலும் நமக்கு கொட்டுவனு கொட்டும் பாக்கியம் என்பது லாபஸ்தானத்தின் மூலமாக ரெண்டு பதினொன்று கூட. ஸோ குரு உங்கள் ஜென்ம ஜாதகத்தில் கரெக்டாக பலமான இடத்துல உட்காந்துட்டாருன்னா நீங்கள் பணக்காரன். சிம்மராசி நம்மளுக்கு கும்பராசி நம்மளுக்கு சீக்கிரம் பணக்காரன் ஆகிறதுக்கு என்ன வழிகள் என்றால் ரெண்டு பதினொன்று கூடையவன் ஒருத்தனே தான். அவன் நல்ல உங்கள் ஜாதகத்தில் உட்காந்துட்டான்னா கோட்டீஸ்வர யோகம் தான். அந்த மாதிரி அமையக்கூடிய ஒரு பாக்கியம் என்பது கும்பராசி நண்பர்களுக்கு இருக்கு. ஆக ஜென்மத்தில் ராகு அமர்வு, தனஸ்தானத்தில் சனி பகவான் அமர்வு, குரு பகவான் பூர்வ புண்ணிய அதாவது பூர்வ புண்ணியஸ்தானத்தில் ஐந்தாம் வீட்டில் அமர்வு என்பது மிக யோகத்தை தரும். இதன் விளைவாக பாக்கியத்தை பார்க்கறதுனால எதிர்பாராத பூர்வீக சம்பந்தமான சொத்துக்கள் மூலமாக நம்ம எதிர்பாராத நல்ல மாற்றங்கள் ஏற்படும். குடும்பத்தில் பாக்கியங்கள் சுபகாரியங்கள் நடைபெறும். பிரச்சனை என்பது வராது. நோய் நொடிகள்லேருந்து விடுதலை, தொட்டது புற சிறப்பாக துளங்கக்கூடிய ஒரு காலமாக மாறிவிடும். அதுக்கப்புறம் அவர் தொழில் ஸ்தானத்துன்னு பார்க்குறது புது தொழில் தொடங்கிறதுக்கு உண்டாகின வழி, உத்தியோகத்தில் ஒரு உயர்வு. அதுக்கப்புறம் ஒரு பதினொன்றாம் வீடு லாபஸ்தானத்தை பார்க்கறதுனால தான் ஆரம்ப காலத்தில் நம்ம தொழில் செய்து ஜென்மசனி காலத்தில் பணம் போகிற போய் மாட்டிக்கிட்டு தொழில் செய்கிறதுக்கே காசு இல்லாமல் கஷ்டப்பட்டுட்டு இருந்த சூழ்நிலைகளை முற்றிலும் மாறி எதிர்பாராத ஒரு தனவரவு என்பதை, எதிர்பாராத தொழிலுக்கு தேவையான பணம் முதலீடு, மற்றவர்களால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நிலை என்பது, இது போன்ற நல்ல நிலைகள். ஏன்னா குரு பகவான் பதினொன்றாம் இடத்து தன்னோட சொந்த வீட்டுன்னு பார்க்குறாரு. குரு ஆட்சி பலத்தோடு இருக்கிற மாதிரி. அப்போது நம்ம கையில் கை நிறைய நிறைய பணம் இருக்கும். நம்ம எது தொட்டாலும் சிறப்பாக நடக்கும்ன்றது உறுதியான. பிள்ளைகளை வெளிநாட்டுக்கு செல்வது என்பது படிப்புக்காக அவங்க நினைச்சபடி அந்த தேர்வுகளில் வெற்றி பெற்று அவங்க ஒரு உறுதியான நிலையை அடைகிறது என்பதை பதினொன்றில் பார்வை குரு பகவான் பார்வையினால் பல நன்மைகள் நடக்கிறது என்பது மகத்தான நன்மைகள். ஆக ஜென்மத்தில் குரு விழுவத பார்வை விழுவதனால பார்வை பலத்தால் பதவி யோகம், பார்வை பலத்தால் பத்து பேர் நடுவில் நீங்கள் தனியாக தெரியக்கூடிய ஒரு திறம்பட செயல்படக்கூடிய ஒரு ஆற்றல், ஆற்றல் மிக்க ஒரு யோகம் என்பதை எடுத்து காட்டுகிறது. ஆக கும்பராசி நம்மளை குடும்ப சனிக்கு வந்திருக்கிறார்கள். மிகப்பெரிய பாதிப்பு என்பது கிடையாது. குருனுடைய பார்வை மூலமாக எண்ணிய காரியங்கள் எண்ணிப்படி நடக்கும். கல்யாண காட்சிகள் எல்லாம் நடக்கக்கூடிய பாக்கியம் என்பது காது குத்து முதல்ல கல்யாண காட்சி வரை ஆகிய வாண்டு வந்து கும்பராசி நம்மளுக்கு மிக நன்றாக அமைகிறது. ஏழரை சனியில் இருந்தாலும் கூட கவனமாக செயல்பட்டாலே சிறப்பான யோகத்தை நீங்கள் நிச்சயமாக அடைவீர்கள். குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடு என்பது மிக சிறந்ததாக அமைந்து விடுகிறது. அது மட்டும் இல்லை, குலதெய்வத்தினுடைய அருள் அருள் குலதெய்வத்தினுடைய வழிபாடு என்பது மிக சிறப்பாக இருக்கிறது. ராசிலேயே ராகு கேதுகள் வர்றதுனால் நாகதோஷத்தினோட ஆதிக்கம் அதிகமாக இருக்கிறதுனால திருநாகேஸ்வரம், திருப்பாம்பள்ளம் போன்ற ராகு கேது க்ஷேத்திரங்களை தரிசித்தாலே போதுமானது. மிக நன்மைகள் அற்புதமாக அமையும். ஆக பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ராகு கேது தோஷத்தினால் குடும்பத்தில் கல குழப்பங்கள் உண்டாகும். நீங்கள் விட்டு கொடுப்பது, அதாவது கணவன் மனைவிக்குள்ளே விட்டு கொடுக்கறது ரொம்ப நல்லது. பல வகையான சிறப்பான அம்சங்களோட தரமான சம்பவங்களை செய்ய உங்களுக்கு வந்து கும்பராசி நம்மளுக்கு காத்திருக்கிறது. ஆக கும்பராசி நம்மளுக்கு இவ்வாண்டு விஸ்வாவசு புத்தாண்டு வந்து சூப்பரான ரிசல்ட்ஸ் அவங்களுக்கு கொடுக்கும். பயப்பட வேண்டிய அவசியமில்லை. எதிர்பாராத தனயோகம். ஆக நீங்கள் ஏழரை சனியில் இருந்தாலும் கூட லாஸ்ட் பார்ட்டில் இருக்கிறதுனால தான் மிகப்பெரிய நன்மைகள் உங்களுக்கு நிச்சயமாக பைக்கும் என்றதில் மாற்றுக்கிறது இல்லை. கும்பராசி என்பதே நம்மளுடைய ஆனந்த துவாரகா சேனல் மூலமாக நீங்கள் ஜாதகங்களை பார்க்க விரும்பினால் நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி ஜாதக பலனை துல்லியமாக தெரிந்து கொள்ளுங்கள். அதே போலவே நம்மளுடைய ஆனந்த துவாரகா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து ஆன்மீக சம்பந்தமாக, ஜோதிட சம்பந்தமான எல்லா வகையான பிரச்சனைகளுக்கு ஒரு அற்புதமான தீர்வு தெய்வத்தின் அருள் மூலமாக நம்ம கொடுத்துட்ருக்குறோம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்டேட்ஸ் வந்து தொட தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் மூலமாக வரும். உங்களுடைய இந்த ஆண்டு ஜென்மச்சிறையிலிருந்து விடுபட்ட, மனச்சிறையிலிருந்து விடுபட்டு நீங்கள் ஒரு ஆனந்தமாக, ஒரு குதூகலமாக, ஒரு சந்தோஷமாக, ஒரு புத்துணர்ச்சியோட இவ்வாண்டு நீங்கள் சந்திக்க போகிறீன்றதை மாற்று கருத்து இல்லை. சர்வே ஜனா சுகினோ பவன், சுகி பவ.